தமிழ்நாடு வாழ் அனைத்து மக்கள் நல இயக்கத்தின் சார்பாக கோடை காலத்தில் பொதுமக்களின் தாகத்தை தீர்க்கும் வகையில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா சென்னை சூளைமேடு பஜனை கோயில் தெருவில் உள்ள ஐயப்பன் கோவில் அருகே சிறப்பாக நடைபெற்றது. தமிழ்நாடு வாழ் அனைத்து மக்கள் நல இயக்கத்தின் பொருளாளர் எழில்ராஜன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த நீர்மோர் பந்தல் திறப்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் சிவகுமார் ஐபிஎஸ், தமிழ்நாடு வாழ் அனைத்து மக்கள் நல இயக்கத்தின் நிறுவன தலைவர் சுரேஷ் மற்றும் டிரஸ்ட்புரம் விஜய் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, வெள்ளரிக்காய், பழரசம் உள்ளிட்டவைகளை வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு வாழ் அனைத்து மக்கள் நல இயக்கத்தின் நிறுவன தலைவர் சுரேஷ் அவர்கள் கூறும்போது, கோடை காலங்களில் மக்களின் தாகம் தீர்க்கும் வகையில் நீர்மோர் பந்தல் திறந்து வைத்து பொதுமக்கள் பயன்பெறுகின்ற வகையில் நீர்மோர், தர்பூசணி, வெள்ளரிக்காய் மற்றும் பழ வகைகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் தொடர்ந்து மாணவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு தேவையான கல்வி உபகரணங்கள் மற்றும் கல்வி உதவித்தொகை, ஏழை எளிய மாணவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு உதவி தொடர்ந்து வழங்கப்படும் என தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு வாழ் அனைத்து மக்கள் நல இயக்கத்தின் மாநில ஒழுங்கு நடவடிக்கை குழு செயலாளர் வெங்கடேசன் மற்றும் ஒழுங்கு நடவடிக்கை குழு தலைவர் பாபு ஆகியோர் முன்னிலை வகித்த இந்த தண்ணீர் பந்தல் திறப்பு விழாவில் தலைமை இயக்கத்தின் நிர்வாகிகள் C Ezhumalai, V Nancy, R B Omalalingam, S Jegatheeswaran, T Dinesh, G Karthikeyan, Narayanan, P Vignesh Kumar, A Yasir, E Shanthi, Nithya உள்ளிட்ட தலைமை இயக்கத்தின் முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.